சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். காட்டை தோட்டமாக மாற்றிய மாமனிதர் balapuram panchayat தலைவர் பசுமை நாயகன் தென்னரசுவின் மகத்தான சாதனை. வீடுகளில் தோட்டம் பார்த்திருப்பீர்கள், விவசாய நிலங்களில் தோட்டங்களை பார்த்திருப்பீர்கள். ஆனால் காட்டையே தோட்டமாக மாற்றிய மாமனிதர் balapuram ஊராட்சி தலைவர் தென்னரசு பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி ஆர்கேபேட்டை ஒன்றியத்தில் உள்ள கிராமம்தான் பாலாபுரம். இந்த கிராமத்தில் உள்ள மலையில்தான் காட்டை தோட்டமாக மாற்றிய அதிசய நிகழ்வு நடந்துள்ளது. தோட்டமாக மாறிய அந்த மலையை குறித்தும், அந்த மலையில் தோட்டத்தை உருவாக்கிய மாமனிதர் தென்னரசு குறித்தும், அவரின் அற்புத பணிகளை குறித்தும் இப்போது காண்போம். ஆர்கேபேட்டை ஒன்றியம் பாலாபுரம் பஞ்சாயத்தில் நான்காயிரத்தி ஐநூறு மக்கள் வசிக்கின்றனர். நெசவு தொழிலாளர்கள், விவசாயிகள் வசிக்கும் இந்த பகுதியில் தொள்ளாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் மகாத்மா காந்தி ஊரக வேலையை வாய்ப்பு திட்டத்தில் பணியாற்றி வருகின்றனர். இந்த ஊராட்சிக்கு சொந்தமான இடத்தில் இரண்டு பெரிய மலைகள் உள்ளது. குன்றுகள் இல்லாத செம்மண் நிறைந்த ஒரு மலையில்தான் இந்த மாபெரும் மலைத்தோட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த மலைத்தோட்டத்தை உருவாக்கிய பசுமை காவலன் மாமனிதர் தென்னரசுடன் இப்பகுதியில் ஊரகப் பணியில் வேலை செய்யும் தொள்ளாயிரம் பெண்கள் இணைந்து உருவாக்கிய இந்த மாபெரும் மலைத்தோட்டத்தில் இன்று இயற்கை எழில் கொஞ்சும் அழகிய மலையில் பல்வேறு மரங்கள் பூத்து குலுங்கி பலவித கனிகளை கொடுக்கும் அற்புத தோட்டமாக காட்சியளிக்கிறது. மழை காலங்களில் மலையில் பெய்யும் மழை தண்ணீர் தேங்காமல் பாலத்தை நோக்கி சென்று வீணாவதை தடுக்கும் எண்ணத்துடன் மலையில் ஆங்காங்கே பத்தடி உயரம் நான்கடி அகலம் கொண்ட பள்ளம் தோண்டி மழைநீர் சேகரிப்பு தொட்டிகளை உருவாக்கி பாலாபுரம் கிராமத்தை பசுமையாக மாற்றியுள்ளனர். இந்த மலையில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் நூற்றுக்கும் மேற்பட்ட அழகிய தாவரங்கள், பலன் தரும் பழங்கள், இயற்கை உரங்களுடன் உருவாக்கப்பட்ட காய்கறி தோட்டங்கள் என பல்வேறு செடிகளை வைத்து கிராம மக்களுக்கு பணம் தரக்கூடிய அழகிய தோட்டத்தை மாமனிதர் தென்னரசு உருவாக்கியுள்ளார். இந்த தோட்டத்திற்கு நீர் கிடைக்க மலை அடிவாரத்து அடிவாரத்தில் பத்து லட்சம் ரூபாய் செலவில் ஒரு ஆழ்துளை கிணறும், மலைக்கு மேல் பத்து லட்சம் ரூபாய் செலவில் இன்னொரு ஆழ்துளை கிணறும் உருவாக்கி வைத்துள்ளார். இதிலிருந்து கிடைக்கப்பெறும் தண்ணீரை கொண்டு இப்பகுதியில் வேலை செய்யும் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்ட பணியாளர்கள் மூலமாக மூன்று ஆண்டுகால கடின உழைப்பின் காரணமாக தற்போது பல்வேறு கனிகளை தரும் மரங்கள் பெரிதாகி விளைச்சலை கொடுத்து வருகின்றன.
இன்னும் ஓராண்டு காலத்தில் அனைத்து மரங்களிலும் பழங்களும் கனிகளும் உருவாகி கிராமத்திற்கு பல லட்சம் வருமானம் உருவாகும் என்று இப்பகுதி மக்கள் நம்புகின்றனர். இந்த மலைப்பகுதியில் மாமரம், பலாமரம், முந்திரி, கொய்யா, சப்போட்டா, நாவல், லில்லி, முருங்கை, வாழை, புலி தென்னை என்று பல்வேறு பழமரங்களும் அரச மரம், ஆலமரம், புங்க மரம், வேங்கை மரம், பூவரசு மரம், கொன்றை மரம் என பாரம்பரிய மரங்களை நட்டு அதன் மூலம் மூலிகை செடிகளையும் மூலிகை காற்றுகளை உருவாக்கி மலையை ஒரு அழகிய பூங்காவாக பசுமை மனிதர் தென்னரசு மாற்றியுள்ளார். இந்த மரங்களுக்கு நடுவே ஊடு பயிராக கத்தரி, தக்காளி, வெண்டை, கொத்தவரை, மிளகாய், புடலை, பீர்க்கன், பூசணிக்காய் போன்ற செடிகளையும் வைத்து அவைகளும் பலன் தர ஆரம்பித்துள்ளன. ஒரு புறம் மர வகையிலும் மறுபுறம் செடி வகைகளும் இன்னொரு புறம் மூலிகை மரங்களையும் உருவாக்கி இயற்கை கொஞ்சும் தூய்மையான மலைத்தோட்டமாக பாலாபுரம் மலைத்தோட்டத்தை பாலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவரும் தேமுதிக ஆர்கேபேட்டை ஒன்றிய செயலாளருமான தென்னரசு உருவாக்கியுள்ளார். இந்த மகத்தான மலைத்தோட்டம் உருவாக்க மூன்று ஆண்டுகள் மனித உழைப்பும் முப்பது லட்சம் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த தோட்டம் படிப்படியாக வளர்ந்து இன்று மாபெரும் தோட்டமாக அழகாக காட்சியளித்து வருகிறது. இந்த தோட்டத்தில் வெயில் காலத்தில் பொதுமக்கள் இளைப்பாறவும், மாலை வேளைகளில் இந்த பகுதியில் நடைபயணம் செய்யவும் பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். ஒருபுறம் இயற்கையை பாதுகாக்கவும், மறுபுறம் பொதுமக்களின் சுகாதாரத்திற்கும் பாதுகாக்க உருவாக்கியுள்ள இந்த மலைத்தோட்டத்தால் இப்பகுதி மக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். இந்த தோட்டங்களை அமைக்க முன்னாள் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆல்வின் ஜான் வர்கீஸ், தற்போதைய மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரபுதாஸ், ஆர்கேபேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் அரசாங்க அதிகாரிகள், ஊராட்சி செயலாளர், ஊரை சேர்ந்த ஊரக வேலைவாய்ப்பு தொழிலாளிகள் அனைவரும் இணைந்து செய்த தொடர் முயற்சியால் இன்று அழகிய மலைத்தோட்டம் உருவாகியுள்ளதாக பாலாபுரம் ஊராட்சித் தலைவர் தென்னரசு கூறுகிறார். இந்த மலையில் இயற்கையாகவே செம்மண் இருப்பதால் அத்துணை செடிகளும் அற்புதமாக விளைந்து வருவதாகவும், மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் மூலமாகவும் நிலத்தடி குழாய்கள் மூலமாகவும் மலையில் தண்ணீரை கொண்டு வந்து அழகிய தோட்டங்களை உருவாக்க முடிந்தது என்றும், இந்த நிலத்தடி நீர்ப்பாசனத்தால் தொடர்ந்து வரும் காலங்களில் மிக பெரிய அளவில் மலைத்தோட்டம் உருவாகும் என்றும், அதன் மூலம் பாலாபுரம் பஞ்சாயத்து மக்களுக்கு பல்வேறு வசதிகள் கிடைக்கும் என்றும் தலைவர் தென்னரசு கூறினார்.
இந்த சாதனைக்கு இந்த கிராம மலையில் உள்ள செம்மண் மட்டும் காரணமல்ல. இதைவிட விசாலமான மக்கள் மனசும் தொழிலாளர்களின் கடின உழைப்பும் கூட்டு முயற்சியும் அரசு அதிகாரிகளின் ஆதரவும் இருந்தால்தான் இதை சாதிக்க முடிந்தது என்றும் அவர் கூறினார். இந்த இடத்தில் பொதுமக்கள் நடைபயணம் மேற்கொள்ள அரசு நிழற்குடைகளையும் நாற்காலிகளையும் அமைத்துக் கொடுத்தால் இப்பகுதி மக்கள் வெயில் காலங்களில் இந்த இடத்தில் அமர்வதற்கு வசதியாக இருக்கும் என்றும் வேண்டுகோள் வைத்துள்ளார். ஆர்கேபேட்டை ஒன்றியத்திலும் ஊட்டியை போன்ற ஒரு மலைத்தோட்டத்தை உருவாக்க நினைக்கும் அவரின் எண்ணம் விரைவில் நனவாகும் என்று நாம் எண்ணுகிறோம். இந்த மகத்தான பணிக்கு அப்பகுதி மக்கள் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதிலும் உள்ள அனைத்து பசுமை ஆர்வலர்களும் ஆதரவு காட்டி வருகின்றனர். பாலாபுரம் பசுமை நாயகன் தென்னரசுவின் மகத்தான பணி மேன்மேலும் தொடர மனமாற வாழ்த்துகிறோம். தமிழ் நியூஸ் செய்திகளுக்காக பின்னணி குரல் ஜாக் உதயகுமார், நிகழ்ச்சி தொகுப்பாளர் ராதிகாவுடன் ஒளிப்பதிவு இயக்கம் டாக்டர் சிட்டி பாபு.
மற்ற ஊர்ல வந்து காடா வெறும் முள் செடியா இருக்கு. உங்க ஊர்ல இவ்வளவு செழிப்பா நூறு வகையான பழ மரங்கள் இருக்கு. இதை நினைச்சு நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுறீங்க?
நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். முக்கியமாக எங்களுக்கு இயற்கையான காற்று வந்து எங்களுக்கு நல்லா கிடைக்குது. டவுனில் மாதிரி எல்லாம் இல்லாமல் நாங்கள் இந்த நூறு நூறு நாள் வேலையில் நாங்கள் இந்த வேலை செஞ்சதுனால எங்களுக்கு இயற்கையான காற்று வந்து நாங்கள் இன்னும் அதிகமாக கிடைக்குது கிராமத்தில்.
ம்.
அதனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். நிறைய பல வகையான செடிகளும்
முந்திரி பழம்லாம் இப்போ தான் நாங்கள் பார்த்துருக்குறோம்.
ம்.
செடிங்கெலாம் நிறையா காய்ச்சிச்சி.
வெளியூரில் தான் பார்ப்போம் நாங்கள். இப்போ நாங்களே செடியிலே பறித்து நாங்களே சாப்பிட்றோம். பசங்க எங்கள் எங்கள் வீட்டு பசங்க எல்லாருமே வந்து நிறைய பறிச்சுன்னு போய் நிறைய சாப்பிட்றாங்க.
ம்.
அதனால் எங்களுக்கு அளவில்லாத சந்தோஷம்தான். அதனால் ஊராட்சி மன்ற தலைவருக்கு நான் எங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணி இந்த செடி வச்சதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம். இப்போ நம்ம ஆர்கேபேட்டை ஒன்றியம் பாலாபுரம் பஞ்சாயத்து வந்திருக்கோம். இந்த பாலாபுரம் பஞ்சாயத்தில் பார்த்தீங்கன்னா பாலாபுரம் பக்கத்தில் ஒரு அழகான ஒரு காடு இருக்குது. இந்த காடில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னால் ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு முள்செடி மட்டும்தான் இருந்தது. இந்த ஐந்து ஆண்டுக்கு பிறகு இங்கே வந்து தென்னரசு ஒரு தலைவர் வந்து இங்கே பொறுப்பேற்றவர்கள். அவர் வந்து இந்த காட்டை வந்து இயற்கையான ஒரு தோட்டங்கள் அமைக்கணும்னு ஒரு எண்ணம் அவருக்கு வந்தது. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் வந்து இங்கே வந்து அவர் நூறு விதமான மூலிகை மற்றும் மரங்கள் செடிகளை உருவாக்கி வருகிறார். அந்த மரங்கள் மற்றும் செடிகள்லாம் இப்போது மூன்றாக வளர்ந்து பலாப்பழம், மாமரம், கொய்யா மரம் என்று பல்வேறு மரங்கள் இப்போது பலன் தர ஆரம்பிக்கின்றன. அந்த இடத்துல தான் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். அந்த காட்சி தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பாலாபுரத்தில் இந்த காடுகளை குறித்தும் இந்த மரங்களை குறித்தும் பஞ்சாயத்து அவர்களிடம் இப்போ நேர்காணல் காணுகிறோம். அதை குறித்து நம்முடைய நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திரு ராதிகா அவர்கள் வந்து அவரிடம் பேட்டி எடுப்பார். விரிவாக நம்ம அதை குறித்து காண்போம்.
வணக்கம், welcome to Tamil news channel. நான் உங்கள் ராதிகா. இந்த சேனலை வந்து உங்களுக்கு உடனே உடனே நியூஸ் தரணும், எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஆர்கேபேட்டை ஒன்றிய பாலாபுரம் கிராமத்தில் இருக்கோம். இங்கே வந்து எல்லா ஊர்லேயும் வந்து காடு மலை வந்து வெறும் முள்ளு செடியும் உள்ளே போகவே முடியாத அளவுக்கு இருக்கும். இங்கே வந்து இந்த மலையில ரொம்ப செழிப்பாக ரொம்ப நூறு வகையான மரங்கள் இருக்கு. அது அதுக்கு காரணம் வந்து பாலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் தென்னரசு அவருடைய சொந்த முயற்சியால இந்த காடு வந்து இவ்வளவு செழிப்பா இருக்கு. அது எப்படி உருவாச்சு நம்ம அவர்கிட்டயே டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்ண்ணா.
வணக்கம்மா. வணக்கம்
நான் எப்படி நான் இந்த காடை வந்து இவ்வளவு செழிப்பா உருவாக்கணும்னு உங்களுக்கு ஐடியா வந்தது?
அம்மா. நான் வந்து பாலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவராக அஞ்சு வருஷமாக பதவி வகித்து வர்றேன். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேப்பேட்டை ஒன்றியத்தில் உள்ள முப்பத்தெட்டு ஊராட்சியில் பாலாபுரம் ஒரு ஊராட்சியாக திகழ்ந்து வருதுமா. இதில் வந்து நான் தலைவரான புதுசில் வந்து எனக்காக இயற்கையாக உருவானது தான் மரம் செடி வைக்கலன்னு. அப்போ நான் தலைவரான மூன்றாவது மாதத்துலேயே நான் என்ன பண்ணேன், ஒரு நூறு செடிகள் மட்டும் எடுத்தாந்து செடி வைக்க ஆரம்பித்தேன். மாஞ்செடி வைக்கும்போது அந்த மண்ணுக்கும் அந்த செடி வ வளர்ச்சிக்கும் நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பக்கத்தில் இருக்கிற குளத்துல தான் எடுத்து ஊற்றணும். அதுக்கப்புறம் டிராக்டரில் தண்ணி வர வச்சு ஊற்றணும். அந்த செடி நல்லா வளர்ந்து வர்றது பார்த்து எனக்கு சந்தோஷமும் ஊர் மக்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாச்சு. ஏன்னா இது வந்து நூறு நாள் மக்கள் கொண்டு தான் அந்த செடிகளை நாம் பராமரித்து வர்றோம். அதனால் நான் என்ன பண்ணேன், மீண்டும் ஒரு ஐநூறு செடியை எடுத்து வந்து வைக்கலான்னு எல்லா வகையான செடிகளை ஒரு ஐநூறு செடியை தந்து வச்சு பராமரித்துன்னு வரும்போது மரம் செடிகள் நல்லா வளர்ந்து பார்த்து ஊர் மக்களுக்கும் எனக்கும் ரொம்ப சந்தோஷமாச்சு. அதனால் இதுக்கு ஒரு ஆழ்த்தலை கிணறு போடணும்னு சொல்லி இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்புறம் ஒரு பாயிண்ட் பார்த்தோம். அங்கே அங்கே தான் தண்ணி கிடச்சிது. அதை வச்சு கொஞ்சம் போர் போட்டோடனே தண்ணி நல்லா தண்ணி வந்தது. அதை வச்சு இன்னும் அதிகமான செடிகளை வ வச்சு வளர்க்கலாம் அப்படின்ற எண்ணம் எனக்கும் என் என்னை சார்ந்த ஊர் மக்களுக்கும் அனைவருக்கும் இந்த எண்ணங்கள் உருவாச்சு. அது போல் உருவானது தான் இந்த வகை அந்த செடிகள் எல்லாம்.
சரி, இந்த ஊர் மக்கள் உங்களுக்கு எவ்வளவு உறுதுணையா இருக்காங்கண்ணா?
கண்டிப்பாக அவங்களுக்கே என்னை விட அதிகமான ஆர்வங்கள் அவங்களுக்கு வந்துடுச்சு.
அதெல்லாம் எப்படி ஏற்படுது?
ஏன்னா இதுக்கு முன்ன இந்த காட்டில் வந்து வெறும் முள் மஞ்சி காடாக தான் இருந்தது.
முதல்ல வந்து தானாக சொந்த இது செலவில் தான் ஆழ்துளை கிணறு அமைச்சு பைப் லைன் அமைச்சு போர் போட்டோம்.
மாடு எல்லாம் மேய்ஞ்சுன்னு இருக்கும், மாடு ஆடுலாம். இந்த செடி வளர வளர இந்த ஆடு மாடுகள் இந்த மேய்ப்பது அவங்களா அவங்களாவே தகர்த்திக்கினாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்துங்களில் நம்ம இதெல்லாம் நல்லா சிறப்பாக பண்ணுறதுனால நியூஸ் எல்லாம் வெளியே தெரிய நல்லா செடிகள்லாம் வச்சு பராமரிக்க கலெக்டர் ஒரு முறை வந்து இதை பார்வையிட்டும் போது நல்லா பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு போர் வசதி ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு.
நம்மளாம் சேர்ந்து இதெல்லாம் உருவாக்கலாம் அப்படின்ற மக்களுக்காக ஒரு உருவா எண்ணங்கள் உருவாகும் போது எனக்கு இன்னும் அது சந்தோஷத்தை தந்தது.
அதே போல் இந்த மலையை மலையாகவே தான் இருந்தது, வழி கிடையாது.
இன்னும் அதிகப்படியான செடிகளை வச்சு பராமரித்து வரோம்.
இதுக்கு சாலை வசதியும் இருபத்தி மூணு லட்ச ரூபாயில் கலெக்டர் அவர்கள் இதுக்கு வந்து சாலையை ஒதுக்கி பண்ணி கொடுத்தாரு.
இந்த காடாகப்பட்டது பாலாபுரம் ஊர் ஊராட்சியில் நூற்றி நாற்பத்தி மூணு சர்வே எண்ணில் ஒரு முப்பது ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைகள்லாம் வந்து மக்களே வந்து ஒரு பிரமிப்பு விஷயம்னா, இதை நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து டென்ஸ் கட்டிங்னு ஒரு கட்டிங் உருவாக்குனாங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்போ ஒரு பதினஞ்சு ஹெக்டேருக்கு நாங்கள் செடி வச்சு பராமரித்து வரோம். இதில் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான செடிகள், நூற்றுக்கும் மேற்பட்டான செடிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் செடிகளை வச்சு பராமரிச்சுட்டு வரோம்.
எப்படின்னா குழிங்களை தோண்டி நீட் நீட்டாக பண்ணி இந்த மழை நீர் தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே போகாத அளவுக்கு
பண்ணணும்னு ஒரு அது ஒரு உத்தரவு கவர்மெண்ட்டில். அதை பண்ணும்போது ஒரு ரெண்டு மாதம் தொடர்ந்து பேஞ்சப்போ கூட ஒரு சொட்டு தண்ணி கூட வெளியே போகல. அந்த பேயற தண்ணிலாம் அந்த குழிங்கெல்லாம் இருக்குது, இதில் சுற்றி மலை சுற்றி குழி குழியாக நோண்டிச்சிருப்பாங்க.
ம்.
அதிலே ஊறி அந்த ஊறத்தினால செடிகளுக்கு ஈரப்பதம் ஒன்று அதிகமாகுது. இது மட்டும் இல்லை, இங்கே ட்ரென்ச் கட்டிங் இருக்கிறதுனால இதை சுற்றி உள்ள நிலங்களுக்கும் நீர்நிலைகள் உருவாக அதிகமான வாய்ப்புகள் உருவாகுது. இதை நல்ல முறையில் நானும் அனுபவத்தில் புரிஞ்சுக்கிட்டேன். மற்ற இடங்களில் இருக்கிற செடி உடனே வ வதங்கி விடும். இங்கே இருக்கிற செடிங்க அந்த ஈரப்பதம் தாங்கி கொண்டு செடிகள் நல்லா இருக்கும். அது எனக்கு ஒரு பெரிய பலமாக இருந்தது.
உங்களுடைய எதிர்காலம் திட்டம் என்ன? இது எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ண போறீங்க?
அது வந்து மா அதாவது மற்ற ஊராட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வருமானங்கள் ஊராட்சிக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் நம்ம ஊராட்சிக்கு பொறுத்த வரைக்கும் கிராமம், பின்தங்கிய கிராமம்.
ம்.
அந்த கிராமத்தில் வந்து வருமானன்றது எதுவுமே கிடையாது. மக்களே வந்து அன்றாட கூலி வேலைக்கு போனால் தான், அதே மாதிரி இந்த நூறு நாள் வேலைக்கு வந்தால் தான் கிடைக்கும். இவங்க வந்து வீட்டு வரியும் தண்ணி வரியும் மட்டும்தான் கஸ் கட்டுவாங்க. அதை வச்சு வந்து நிர்வாகத்தை அதிகமாக பண்ண முடியாது. மக்களுக்கு தண்ணி விடுற பணமோ அடிப்படை வசதிகளோ அதிகமாக பண்ண முடியல. ஒரு காலங்களில் இந்த மரங்கள்லாம் வச்சு நல்ல முறையில் வருமானத்தை பெருக்கணும்னா பஞ்சாயத்துக்கு எந்த ஒரு கவர்மெண்ட்டுடைய பணம் பணம் எதிர்பார்க்காமலே பஞ்சாயத்துக்கு வர வருமானத்தையே நாளைக்கு பஞ்சாயத்துடைய வளர்ச்சிக்காக அடிப்படை வசதி, ரோடு போடணும், தண்ணி வசதி, லைட்டு வசதி எல்லாத்தையுமே வந்து ஊராட்சி மன்ற சார்பாக அந்தனுடைய தேவையை நிறைவேற்றிக்கலான்ற ஒரு எண்ணத்தோட இது வந்து சிறப்பான முறையில் எனக்குள்ள ஒரு உருவான எண்ணத்தால தான் ஒரு ஐந்து ஆண்டுகள் ஆச்சுன்னா பஞ்சாயத்தில் யாருக்கிட்டையும் கை ஏந்த வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு வருமானங்கள் இதை ஈட்டி தரும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒன்பது ஒரு ஐம்பதாயிரம் செடிக்கு மேலே நம்ம வளர்த்துருக்கோம். இன்னும் வந்து இன்னொரு ஐம்பதாயிரம் செடி ஒரு லட்சம் செடி வச்சிருக்கோம் இந்த முப்பது ஹெக்டருக்கு. அப்போ வைக்கும்போது இந்த காடு வந்து பசுமை நிறைந்த காடாக இருக்கும். இன்னைக்கு வெறும் காய்ந்த காடாக இருக்கிறத அடுத்து இப்போதான் ஒரு மூணு மாதத்துக்கு முன்னே ஒரு போ ஆய்த்துளை கிணறு போட்டிருக்கேன். அதில் அளவெல்லாம் தண்ணி வந்திருக்கு. அதனால இன்னும் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் செடிகளை இப்போ சென்ற மாதம் மழை மழை பெய்யும் போது வச்சுருக்கோம். அதனால் ஜனங்க தண்ணி ஊற்றி பாதுகாத்து வர்றாங்க. அது ஒரு நம்பிக்கை தான்.
நன்றி சார்.
செடிங்களே வந்து பார்த்தீங்கன்னா பத்து வகையான மாஞ்செடி இருக்கும்.
பழம் எத்தனை வகையான பழங்கள் இருக்குன்னா?
பழம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வகையான பழமே இருக்குமா. அதிகமாக நான் வச்சுக்கிறது பழம் வகை தான். ஏன்னா பஞ்சாயத்துக்கு வருமானத்தை கொடுக்கும்.
ஆ.
அதனால் பழ வகையை வச்சுருக்கேன்.
ஆ.
ஏன்னா பழ வகை வந்தாலும் இப்போ மாமரம் சொல்கிற மாதிரி ஒரு ஆயிரம் மரம் இருக்குது.
ம்.
ஆயிரம் மரத்துக்கு வருமானமே பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அதே ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம்ன்ற மாதிரி ஈட்டி கொடுக்கும்.
ம்.
வருங்காலங்களில் மரம் வளர வளர விளைச்சலும் கூடும்.
அப்ப இந்த ஊர்ல இந்த பழ மரங்களுக்கு தான் மக்களுக்கும் பயனடைகிறாங்க, அவங்களும் சாப்பிடுறாங்க.
ஆமாம், எல்லாம் ஈஸியாக கிடைக்கும் போது, குறைவான கிடைக்கும் போது அவங்க மக்களுக்கு அந்த மாதிரி. இதில் வந்து இன்னொன்று என்ன பண்ண ஒரு வித்தியாசமாக, அதாவது உரமே போடாமல் காய்கறிகளை உருவாக்கினேன். கத்திரிக்காய், வெண்டைக்காய், பேங்கான்னு இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்தில் சிறப்பாக இருந்தது. இது ஃபுல்லாக இந்த சந்தில் சந்தில் ஊடு பயிராக கத்திரியெல்லாம் போட்டேன். அது நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துச்சு. மக்கள் இங்கேயே வேலைக்கு வர மக்கள் இங்கேயே வேலைக்கு வாங்கிக்கினாங்க. அது மாதிரிலாம் பண்ணி கொடுத்தோம்.
அப்ப இந்த ஊர் மக்கள் இங்க வாக்கிங்லாம் வராங்களா காலையில?
கண்டிப்பாக காலையிலையும் ஈவினிங் பார்த்தோன்னா வாக்கிங் வராங்க. அதனால தான் புதிய ஆய்த்தொழில் கிணறு வச்சு மின்சார வசதி பேர் பண்ணி விளக்கு வசதி கொடுத்துருக்கேன். இது ஃபுல்லாகவும் ஒன்று வருங்காலங்களில் மின் விளக்கு அமைச்சு கொடுத்தோன்னா மக்களுக்கு ஏதுவாக இருக்கும்.
ஓகே.
ஜனங்க நடைப்பயிற்சியும் பண்ணுவாங்க, சிறப்பாக இருக்கும்.
எந்த வகையில கவர்மெண்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்கண்ணா?
அதாவது தண்ணி வசதி கொடுத்தாவே எங்களுக்கு ஒரு பெரிய வசதி. அதுக்கப்புறம் இங்கே வாக்கிங் போகிறதுக்கு நடைபாதைகளில் ஸ்டாண்டிங் சேர் போடுற மாதிரி ஒரு ஸ்டாண்டிங்கெல்லாம் இருக்குது. நம்ம சென்னையிலலாம் பார்ப்போம் பார்க்கிங்கெல்லாம்.
கண்டிப்பா.
அது மாதிரி நம்ம பாலாபுரம் ஊராட்சியும் ஒரு பார்க் மாதிரி ஆக்கணும்னு ஒரு ஆசை. ஏன்னா ஊட்டி கொடைக்கானல்லாம் போகிறோம், ஏற்காடுலாம் போகிறோம், இதை பார்க்க தான் அங்கே போகிறோம்.
ம்.
ஆனால் இதை நான் காலையில் வரும்போது நிறைய பேர் வருவாங்க.
ஆமா.
எனக்கு மக்களே கூறும்போது இது ஊட்டிக்கு போன மாதிரி இருக்கும்போது எனக்கு உடம்பே ஒரு உண்மையிலேயே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த மரம்லாம் பார்க்கும்போது என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே தெரியும். ஏன்னா நம்ம வச்ச மரம் நம்மளை பார்க்கும்போது எனக்கு அதில் உள்ள ஆர்வமும் இதுவும் அதிகமாக ஆர்வமாச்சு. இன்னும் அதிகமாக வச்சுக்கினே இருக்கலான்ற எண்ணங்கள் எனக்கு கண்டினியூவாக இருந்துக்கினே இருக்குது. இப்போ கூட பார்த்தோன்னா போன மாதம் ஒரு மூணாயிரம் செடிகளை வச்சோம்.
ம்.
அடுத்து அடுத்து வச்சுக்கினே இருப்போம். இப்போ நம்ம வந்து வைக்கிறதுனால நம்ம ஊருக்கும் மாசுபடாமல் நல்ல ஒரு காற்று, பசுமையான காற்று அனுபவிக்க நல்லா இருக்குது.
ம்.
மக்கள் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா சம்மர் வரும், அந்த காலகால மக்கள் எல்லாம் இதுலேயே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த வெயில் தாங்க முடியாமல் மக்கள் நல்ல முறையாக பாருங்க, தண்ணி அமைச்சு நல்ல சிறப்பான முறையில் எல்லா இடத்துலையும் அங்கங்கே குழா வச்சுருக்கேன்.
கண்டிப்பா.
தண்ணி போய் அப்படி அப்படியே செடிக்கு பாயும். மக்களும் அதை நூறு நாள் மக்கள் வச்சு எல்லா இடத்துலையும் ஒரு நாளைக்கு ஒரு நூறு செடி ஆயிரம் செடின்னு அப்படி மாற்றி மாற்றி வ வரிசையாக கட்டிக்கிட்டே வருவாங்க தண்ணியில். அதனால் நல்லா இருக்கும்.
ஏன்னா நம்ம சிட்டி வாழ்க்கையில ரொம்ப இணைஞ்சிட்டதுனால மாசு கட்டுப்பாடு, சுகாதாரம் இல்லாத நமக்கு வாழ்க்கை இருக்கு. இங்க வந்து இயற்கையா இருக்கிறதுனால மக்களுக்கு வந்து நல்லா இயற்கையான காத்தும் ஒ- ஒரு மனசுக்கு ஒரு நிம்மதியா இருக்கும், ஒரு ரிலாக்ஸா இருக்கும் நம்ம.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
ஏன்னா நிறைய ஸ்ட்ரெஸ், நிறைய டென்ஷனு, இப்போ இங்க ரிலாக்ஸா இருக்கும்.
ம் ம்
இது இன்னும் நீங்க மேற்கொண்டு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவீங்களா? இன்னும் நிறைய செடிங்க வைப்பீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா ச சண்டை வரணும் தான் நாவல் பழம் பயக்க ஆரம்பிச்சு எல்லாமே இளம் செடிகள் தான், ஒன்றும் எதுவும் முத்தன செடி இல்லை. ஏன்னா எல்லாமே வயசு பார்த்தீங்கன்னா அந்த செடிங்களுக்கு மூணு வயசு, நாலு வயசு, ரெண்டு வயசு, அஞ்சு வயசு நிரம்பி இருக்கும், அவ்வளோதான். இன்னொரு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா மரங்கள் மொத்தம் மரங்களாகும், நல்ல காய் பிடிக்கும். அப்போ அந்த வளர்ச்சி அதிகமாக இருக்கும். மக்களுடைய மனங்களும் வேற மாதிரி மாறும்.
கண்டிப்பா.
இப்போ ஒரு சின்ன குழந்தையில இருக்கும்போதும் ஒரு ஒரு வய ஒரு வயசு வயசு வரும்போதும் அதனுடைய வளர்ச்சியும் அதனுடைய செல்வாக்கும் செயல்பாடும் வேற மாதிரியா இருக்கும். அது போலதான் மரங்களுடைய செயல்பாடு இன்னைக்கு பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இனிமேல் காய் காய்க்க ஆரம்பிக்கும், நமக்கு வளர்ச்சி கொடுக்க ஆரம்பிக்கும். இதனால ஊராட்சி தான் நல்ல ஒரு பசுமையான ஊராட்சியும் வளமான ஊராட்சியை வளர்க்கணுன்றதான் என்னுடைய ஆசை.
கண்டிப்பா.
அதுக்காக பாடுபட்டு வர்றோம்.
சரி.
பேசலாம் சார். இதனுடைய நோக்கம் என்னவென்றால், பாலாபுரம் ஊராட்சி மட்டுமல்ல, நம் ஊராட்சியில் இயற்கையான முறைகள் மரம் செடி கொடிகளை வளர்த்து மக்களுக்கு அடிப்படை வசதிகளான தண்ணீர் பிரச்சனையும் நல்ல ஒரு சுவாச காற்றும் மற்றும் மக்கள் நோயற்ற வாயை குறையற்ற செல்வம் என்பது இயற்கையான மரங்களை வளர்க்கும் போது நல்ல சுவாசமான காற்றும் ஆரோக்கியமான மரங்களை வளர்ப்பதால் நல்ல காய்கறிகள் மக்களுக்கு கிடைக்கும். அதனால ஹெல்த்தாக மக்கள் வாழ்வார்கள் என்று எண்ணிதான் மரம் செடி கொடிகள் வளர்த்து வருகிறேன். இதே போல அடுத்த ஊர்களையும் வளர்த்து வருகிறார்கள். இதை பார்த்து இதே போல தமிழகம் முழு முழுவதும் மரம் செடிகளை வளர்த்து வந்தால் நம் நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம் என்பது போல் நல்ல முறையில் வாழ்வே வாழ்வோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.